வணக்கம். விஜய்க்காக தனது நடைபயண தேதியை மாற்றிக்கொண்ட அன்புமணி, தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களால் பாராட்டப்படும் அன்புமணி. விஜய் அவர்கள் வரும் இருபத்தேழாம் தேதி கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் தனது சுற்றுப்பயணத்தை அறிவித்துள்ளார். விஜய் பதிமூன்றாம் தேதி திருச்சி மற்றும் அரியலூர் மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அதே நாளில் பெரம்பலூருக்கும் செல்வதாக இருந்தது. கூட்டம் அதிகமாக இருந்ததாலும் குறித்த நேரத்தில் அந்தந்த பகுதிகளுக்கு செல்ல முடியாததாலும் விஜய் அவர்கள் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு வர முடியாமல் சென்றது. இதனால் பெரம்பலூர் மக்களுக்கு அவர் மன்னிப்பு தெரிவித்திருந்தார். அதேபோன்று அதற்கு அடுத்த வாரம் சனிக்கிழமை நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இங்கும் விஜய்க்கு ஏகோபித்த வரவேற்பு இருந்தது. இந்த நான்கு மாவட்டத்திலும் விஜய்க்கு கிடைத்த வரவேற்பை பார்த்து ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி என அனைவரும் பயத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. நாம் காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டினாலும் கூட வர மறுக்கிறார்கள். ஆனால் விஜய் ஒரு ரூபாய் செலவில்லாமல் எவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுகிறார் என அனைவரும் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளார்கள். இதுபோன்ற சமயத்தில்தான் விஜய்க்கு போட்டியாக திமுக கரூரில் முப்பெரும் விழாவை நடத்தியிருந்தது. செந்தில் பாலாஜி தலைமையில் இந்த விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு இரண்டரை லட்சம் திமுக தொண்டர்கள் கலந்து கொண்டதாக கூறப்பட்டது. பந்தலுக்குள் ஒரு லட்சம் தொண்டர்களும் வெளியில் ஒன்றரை லட்சம் தொண்டர்களும் இருந்ததாக கூறப்பட்டது. ஆனால் பந்தலுக்குள் ஏகப்பட்ட சேர்கள் காலியாக கிடந்தது. இந்த மாநாட்டிற்கு வந்தவர்கள் ஆளுக்கு ஒரு சேரை கையில் பிடித்து கொண்டு வீட்டிற்கே சென்று விட்டார்கள். இது அனைத்தும் அப்பொழுது ஒளிபரப்பான அனைத்து செய்தி சேனல்களிலும் காட்டப்பட்டது. இது திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. ஆனால் விஜய் அவர்களின் சுற்றுப்பயணத்திற்கு கட்டுக்கடங்காத மக்கள் அலை அலையாக வந்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்து திமுக மற்றும் அதிமுகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கரூரில் விஜய்க்கு போட்டியாக திமுக நடத்திய மாநாட்டிற்கு எதிராக விஜய் அவர்கள் கரூர் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி வடசென்னை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களுக்கு விஜய் அவர்களின் சுற்றுப்பயணம் இருந்தது. ஆனால் இந்த சுற்றுப்பயண தேதியை மாற்றி இருபத்தேழாம் தேதி நாமக்கல் மற்றும் சேலத்திற்கு விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது திமுகவிற்கு எதிராக, அதாவது திமுக கோட்டையிலேயே அவர்களை சென்று வீழ்த்த வேண்டும் என்பதற்காக விஜய் அவர்கள் அந்த சுற்றுப்பயண திட்டத்தில் ஒரு சிறிய மாற்றத்தை வெளியிட்டுள்ளார். அதாவது வரும் இருபத்தேழாம் தேதி கரூர் மற்றும் நாமக்கலுக்கு விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது திமுகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் காவல்துறை விஜயின் சுற்றுப்பயணத்திற்கு அனுமதி கொடுக்க மறுத்துவிட்டதாக செய்திகள் வெளியானது. காரணம், அதே தேதியில் பாமகவின் தலைவரான திரு அன்புமணி அவர்கள் கரூர் மாவட்டத்தில் நடைபயணம் மேற்கொள்ள உள்ளார். ஏற்கனவே அவருக்கு அனுமதி அளித்துவிட்டோம். காவல்துறை அவரது பயணத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அதே தேதியில் விஜய் வந்தால் அவருக்கு பாதுகாப்பு வழங்க முடியாது என கூறினார்களாம். இதை கேட்ட அன்புமணி அவர்கள் சுதாரித்து கொண்டு தான் மறுநாள் இருபத்தெட்டாம் தேதி அந்த நடைபயணத்தை வைத்துக் கொள்கிறேன் என கேன்சல் செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் தற்பொழுது காவல்துறை விஜய்க்கு அனுமதி கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. ஒருவேளை காவல்துறை மறுப்பு தெரிவித்தால் அது ஆளும் கட்சியின் பிடியில் சிக்கிக்கொண்டு விஜய்க்கு வேண்டுமென்றே அனுமதி தர மறுக்கிறார்கள் என்று கூறுவார்கள்.
ஏற்கனவே விஜய் தரப்பு நீதிமன்றம் சென்றுள்ளது. அதாவது விஜயின் சுற்றுப்பயணங்கள் மற்றும் மாநாட்டுக்கு மட்டும் ஏகப்பட்ட கெடுபிடிகளை காவல்துறை விதித்து வருவதாக நீதிமன்றத்திற்கு சென்றிருந்தார்கள். ஆனால் நீதிமன்றம் அனைத்து கட்சியினரையும் பாகுபாடின்றி சமமாக நடத்த வேண்டும் என அறிவுறுத்தி உள்ளது. எனவே விஜயின் சுற்றுப்பயணத்திற்கு அனுமதி கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் அன்புமணி ராமதாஸின் செயலால் தவெக தொண்டர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து வருவதாகவும் மேலும் அன்புமணிக்கு தங்களது பாராட்டுகளை தெரிவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. எங்கள் தலைவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் என்று தெரிந்தவுடன் எங்களது தலைவரின் சுற்றுப்பயணத்திற்காக உங்களது சுற்றுப்பயணத்தை மாற்றியதற்காக உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கின்றோம் என அன்புமணிக்கு தொடர்ந்து தவெக தொண்டர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். மேலும் விஜயின் சுற்றுப்பயணம் சூடுபிடித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. விஜய் திமுகவிற்கு பயப்படாமல் அவர்கள் கோட்டைக்கே தொடர்ச்சியாக சென்று வருகிறார். இது திமுக மற்றும் திமுக கூட்டணியில் உள்ள அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்து வருகிறது. நன்றி.